Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம சேனலில் diwali Sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் கிடையாது. இதுக்கு வந்துட்டு கடலை மாவு, கோதுமை மாவு, மில்க் பவுடர் இந்த மாதிரி எதுவும் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் போதும். வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மெஷரிங் கப் யூஸ் பண்ண போகிறேன். இல்லை வீட்டில் கப் இருந்தாலும் சரி, எனி கப் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்வீட்டை நம்ம பொட்டுக்கடலை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். நான் வந்துட்டு முழு பொட்டுக்கடலை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இல்லை உடச்ச பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு கப் நான் அளந்திருக்கேன். இப்போ இதை ட்ரை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா பொடி பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் பொடி பண்ண முடியுமோ இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கிட்டு இதை இந்த மாதிரி ட்ரை ஃபில்டரில் சலிச்சுக்கணும். இதை நம்ம செய்யும்போது நம்ம ஸ்வீட் வந்துட்டு கட்டி தட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், பொட்டுக்கடலை பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சைடில் வச்சிடலாம். இதுக்கு அடுத்தது நம்ம இந்த ஸ்வீட் செய்ய சர்க்கரை தேவை. இதை வந்துட்டு சர்க்கரையில் செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு கப் அளவு பொட்டுக்கடலைக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இன்னுமே ஜாஸ்தி வேணும்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இதையும் நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்மளுக்கு மூணாவது பொருளாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயும் நெய்யும் தேவைப்படும். நம்ம எடுத்த கப்பில் அரை கப் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ண பவுடரில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டெப்பு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஸ்மூத்தாக வச்சுக்கணும். இப்போ இது சைடில் இருக்கட்டும். அடுத்ததாக நம்மளுக்கு அரை கப் அளவு நெய்யும் தேவைப்படும். இதை வந்துட்டு நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை அடுப்பில் வச்சு ஒரு கம்பி பதம் வர்ற மாதிரி நம்ம காய்ச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ஒரு கம்பி பதம் வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை இதில் ஊற்றி நல்லா கலந்து விடணும். இது வந்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம ஊற்றும் போது பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி தட்டலை. அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா திக்காயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச நெய்யை பேட்ச் பை பேட்சாக நம்ம ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இதை அப்சார்ப் பண்ணிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், செகண்ட் பேட்ச் ஆஃப் நெய்யும் நான் ஊற்றிட்டேன். இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஊற்றும் போது இது சீக்கிரமாகவே அப்சார்ப் பண்ணிக்கும். நம்ம மைசூர் பாக் செய்யும் போது எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். நம்ம கடலை மாவு யூஸ் பண்ணி மைசூர் பாக் செய்யும் போது டைம் எடுக்கும். பட் இந்த பொட்டுக்கடலை பவுடரில் ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது க்ரீஸ் தடவின பிளேட்டில் இந்த மாதிரி மாற்றிட்டு இதை நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுட்டு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ண வேண்டியது தான். இப்போ இங்கே வந்துட்டு நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி கட்டர் யூஸ் பண்ணியும் கட் பண்ணலாம், இல்லை கத்தி யூஸ் பண்ணியும் கட் பண்ணலாம். நான் கத்தி யூஸ் பண்ணியே கட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கட் பண்ண வருது. இப்போ இதை பிளேட் வச்சு திருப்பி போட்டு ஒரு தட்டு தட்டிட்டோம் அப்படின்னா எல்லா பீஸுமே அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட பிளேட்டில் ஒட்டாமல் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நான் வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் இஷ்டமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இது சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆறுன பிறகும் இதே டெக்ஸ்சரில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்க வந்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு இதை கண்டிப்பாக மைசூர் பாக்குன்னு தான் சொல்லுவாங்க. பட் அதுக்கப்புறம் நீங்கள் பொட்டுக்கடலைன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் நிறைய ஸ்வீட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. தீபாவளி ஸ்வீட்ஸ் பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.